Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம தலைவாசலில் இந்த மையால் இந்த வார்த்தையை எழுதி வைத்தால் பொன் பொருளோடு மகாலட்சுமி உங்க வீட்டிற்குள் வருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு வீடு அப்படின்னாலே அந்த வீட்டிற்கு தலைவாசல் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் எல்லாருமே வீடு கட்டும் பொழுது அந்த தலைவாசலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து பார்த்து பார்த்து வடிவமைப்பாங்க. ஏன்னா அது அம்சமாக தெய்வாம்சமாக பொருந்தி இருந்தால்தான் நம்ம வீட்டிற்குள் லட்சுமி கடாட்சம் என்னென்னைக்கும் பெருகி இருக்கும். அந்த தெய்வ சக்தியை தெய்வங்களை நம்ம வீட்டிற்குள் அழைத்து வருவது இந்த தலைவாசல் தான். அப்பேற்பட்ட தலைவாசல்ல நம்ம இன்னைக்கு சொல்ற இந்த மைய வச்சு ஒரு வாசகத்தை நீங்க எழுதி வச்சாலே போதும், உங்க வீட்டிற்குள் தெய்வ சக்திகள் வந்து அதிகரிக்கும். அந்த ஒரு நெகட்டிவ்லாம் நீங்கி பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து அதிகரிக்கும். மேலும் உங்க வீட்டுல பொன்னும் பொருளும் சேர ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட அந்த மை என்னது, அது என்ன வாசகம் அப்படின்றதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வீட்டின் தலைவாசல் அப்படின்றது நமக்கு வந்து கோவில் மாதிரி. அந்த தலைவாசலை எப்படி நம்ம வச்சிருக்கோமோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து வாழ்க்கை வந்து அமையும். ஒரு சிலர் வந்து தலைவாசலை வந்து கோவில் மாதிரி அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வெள்ளி செவ்வாய் வந்து அதன் முன்பாக தீபம் ஏற்றி அதை வந்து சரிவர அவங்க வந்து பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களின் வீட்டில் என்னன்னைக்கும் லட்சுமி கடாட்சம் பெருகும், தெய்வங்களின் அனுக்கிரகம் வந்து கிடைக்கும், தெய்வ சக்திகள் அனைத்தும் அந்த நிலைவாசல்ல வந்து குடியேறும். அந்த மாதிரி இருந்தால்தான் நம்ம குடும்பத்துல சகல சௌபாக்கியங்களும் பெருகும். ஒரு சிலர் வந்து அந்த தலைவாசலை கண்டுக்கவே மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டில் வந்து அந்த நெகட்டிவ் சக்தி வந்து அதிகமாக இருக்கும், தெய்வ சக்தி வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால அந்த தலைவாசலை வந்து நம்ம முக்கியமாக அதை வந்து பராமரிக்க வேண்டும். இந்த தலைவாசலை நம்ம சொல்ற இந்த ஒரு வாசகத்தை இந்த மைய வச்சு நீங்க எழுதி வச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அந்த மகாலட்சுமியே அந்த தலைவாசல்ல வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. உங்களிடம் வந்து அந்த பொன்னையும் பொருளையும் கொட்டி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இப்போ அந்த தலைவாசல்ல நம்ம எழுதணும் அப்படின்னா சாக்பீஸு அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம எழுதக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பொருள் இருக்கு, வசியப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு தான். இந்த வசம்பை வந்து நம்ம எதற்காக பயன்படுத்துகின்றோமோ அதை வந்து வசியப்படுத்தி நம்மளிடம் வந்து அதிகரித்து அதை வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால இந்த வசம்பை வந்து நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, கொஞ்சமா நெய் தடவி நீங்க வீட்டுல பூஜை அறையில விளக்கேற்றிருப்பீங்க, அதுல வந்து அப்படியே காட்டுனீங்கன்னா அது ஒரு கருப்பாக மாறும். அந்த கறியை வச்சு நெய்யை தொட்டு தொட்டு நீங்க வந்து அப்படியே அந்த வசம்பால எழுதுங்க உங்க நிலைவாசல்ல. இதை வந்து உங்க நிலைவாசல்ல எழுதும் பொழுது அது வந்து ஒரு நல்ல நேரமாக இந்த ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் தவிர்த்து விட்டு நல்ல நேரமாக பார்த்து முகூர்த்த நேரமாக நீங்க வந்து எழுதுங்க. ஏன்னா நம்ம வீட்டிற்கு பொன்னும் பொருளும் வரணும்னு நினைச்சு ஒரு விஷயம் வந்து நம்ம செய்யறோம். அதை வந்து நல்ல நேரத்துல ஆரம்பிப்பது சிறப்பு. வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அந்த சுக்கிர ஹோரையில நீங்க வந்து செய்யுங்க. காலையில வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு இரண்டு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது அந்த மாதிரி இருக்கும். அதை பார்த்து கூட நீங்கள் வந்து இதை வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு தடவை நீங்கள் எழுதினாலே போதும். அது திரும்பி அழிந்த பிறகு நீங்கள் மறுபடியும் ஒரு நல்ல நாளாக பார்த்து எழுதுங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் லாபம் அப்படின்னு எழுதுங்க. இந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இந்த ஸ்ரீமை வந்து நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்ம வீட்டில் எப்படி மாற்றம் உருவாகும், நம்மளுக்குள் எப்படி ஒரு மாற்றம் உருவாகும் அப்படின்றத பற்றி மகாலட்சுமியின் பீஜ மந்திரம் தான் இந்த ஸ்ரீம். அதை வந்து நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஸ்ரீம் அப்படின்றத எழுதிட்டு லாபம்னு நீங்கள் அந்த வசம்புனால எழுதி வச்சிருங்க. ஏதாவது ஒரு ஓரத்தில் சின்னதாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது அந்த நிலைவாசல்ல ஒரு ஓரத்தில், ஏன்னா கருப்பு கலரில் தான் நம்ம எழுத போகிறோம் வசம்பு வச்சு, அது பெரிதாக தெரியாது. ஆனால் அது வந்து அந்த இடத்துல இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதி வச்சிருங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் போக்கி உங்கள் வீட்டிற்குள் தெய்வ சக்தியை வந்து அதிகரிக்கும், தெய்வங்களின் அனுக்கிரகம் வந்து அதிகரிக்கும், முக்கியமாக அந்த மகாலட்சுமியின் வாசத்தை அதிகரிக்கும். அதனால் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் வந்து பொங்கி பெருக ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்கும், எல்லாமே வந்து லாபம்தான். உங்களுக்கு வர வரவேண்டிய அனைத்து விதமான பணங்களும் உங்களை தேடி வரும், அனைத்து விதமான செல்வங்களும் உங்களை தேடி வரும். இந்த ஸ்ரீம் அப்படின்றது வெறும் வார்த்தை கிடையாது, அதற்குள் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதை வந்து நம்ம நிலைவாசல்ல எழுதும் பொழுது நிச்சயமாக அதை என்ன நினச்சி நீங்கள் வந்து செய்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதனால் அந்த ஸ்ரீம் பக்கத்தில் லாபம்னு போடுங்க. உங்கள் வீட்டில் என்றைக்குமே லாபம்தான் வரும், எந்த நஷ்டமும் வந்து உங்களுக்கு வந்து வராது. அதுவும் இந்த வசம்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணத்தை வசியப்படுத்தி, பொன்னையும் பொருளையும் வசியப்படுத்தி உங்களுக்கு வந்து கொடுக்கும். இது வந்து ஒரு பெரிய செலவுலாம் கிடையாது. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கூட நீங்கள் தாராளமாக வசம்பு வாங்கி உங்கள் வீட்டில் எழுதி வைங்க. நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து அந்த எளிமையான அதுவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான் நம்ம வந்து சொல்வோம். அதனால் இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து உணர்வீங்க. உங்கள் வீட்டில் வருமானம் நிச்சயமாக அதிகரிக்கும், லட்சுமி கடாட்சம் அதிகரித்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.